பல நேரத்துல நம்ம எங்க சோர்ந்து போறோம்னா, நாம நினைச்ச நேரத்துல நமக்கு ஒண்ணு நடக்காம போகும்போது. அவருக்கு தெரியுங்க, அவருக்கு நல்லா தெரியுங்க. என் வாழ்க்கையில நான் ஆண்டவருக்கு எதுக்காக அதிகம் thank பண்ணுவேன்னா, ஒன்று கர்த்தர் எனக்கு செய்த எல்லா நன்மைகள், இன்னொன்று என் வாழ்க்கையில நான் கேட்டு எனக்கு தராத சில காரியங்களுக்காக கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அதனால நான் இன்னைக்கு ஜீவனோடு இருக்கிறேன். எந்த மகனாவது எந்த தகப்பனாவது தன் மகன் அப்பத்தை கேட்டால் கல்லை கொடுப்பானோ? மீனை கேட்டால் பாம்பை கொடுப்பானோ? முட்டையை கேட்டால் தேளை கொடுப்பானோ? என்ன சொல்லிட்டு சொல்லுவார்னா, கேளுங்கள் உங்களுக்கு கொடுக்கப்படும். அப்போ அப்பம் கேட்டா என்னதான் கிடைக்கும்? மீன் கேட்டா என்ன கிடைக்கும்? என்ன கிடைக்காது? பாம்பு கிடைக்காது. முட்டை கேட்டா என்ன கிடைக்கும்? என்ன கிடைக்காது? ஏன்னா ஆண்டவர் என்ன சொன்னார்? என்ன கேட்கிறோமோ. அப்ப மீன் கேட்டா என்ன கிடைக்கும்? என்ன கிடைக்காது. அப்ப பாம்பு கேட்டா பாம்பு கேட்டா கேளுங்கள் உங்களுக்கு. மீன் கேட்டா என்ன கிடைக்கும்? என்ன கிடைக்காது. பாம்பு கேட்டா பாம்பு கேட்டா பாம்பு கொடுப்போம். யாருக்கு தெரியுமா? வேற ஒரு பிள்ளைக்கு. நம்ம பிள்ளைக்கு ஒரு பாக்கெட் பிரெட் வாங்கினா கூட எக்ஸ்பைரி டேட் பார்த்து தானாங்க வாங்குறோம். பிள்ளைக்கு சளி இருக்குன்னு சொல்லிட்டு ஐஸ்கிரீம் கட்டை வாங்கி கொடுப்போமா? பொல்லாதவர்களாகி நீங்களே உங்க பிள்ளைகளுக்கு. நம்ம மீன் நினைச்சு அவர்கிட்ட கேட்ட நிறைய காரியம் யார எதா இருக்கு தெரியுமா? பாம்பா இருக்கு. மீன் வழியில போகும்போது ஒரு போலீஸ்காரர் கன்னோட நிக்கிறார். அந்த பிள்ளை அப்பாட்ட கேட்குது, அப்பா எனக்கு ஒரு கன்னு வாங்கி கொடுப்பா. இப்படிதான் ஒரு பஸ் ஸ்டாண்ட்ல ஒரு தகப்பனும் மகனும் நிக்கிறாங்க. அந்த வழியா ஐஸ் வியாபாரி வரார். வந்து இந்த பிள்ளைகளெல்லாம் பார்த்தா ஐஸ் வண்டியெல்லாம் நிற்கும். நின்றுட்டு அப்படியே அவர் கையில் இருக்கிறத அப்படி கிடிக்கிட்டு டப்பாவை ஓப்பன் பண்ணி ஒவ்வொரு ஐஸாக எடுத்து எடுத்து உள்ள வைக்கிறார். நம்ம பிள்ளைங்களை சொல்ல வேணும். எதுக்கு பிள்ளைங்க இப்படி சொல்லும் போதே சிலர் விழுங்கிறத நான் பார்க்குறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. அந்த பையன் அவங்க அப்பாட்ட, அப்பா அப்பா ஐஸ் வாங்கி கொடுப்பா அப்படின்னு கேட்குறான். ஏ சுமார் ஐஸ்லாம் வேண்டாம். அப்பா ஐஸ் வாங்கி கொடுப்பா. ஐஸ் வேண்டாம். அப்பா ஐஸ் வாங்கி கொடுப்பா. ஏய் சொன்ன கேட்க மாட்டேன், ஐஸ் வேண்டாம் சொன்னது. அவன் அப்படி அமைதியாக இருக்கிறான். அந்த வழியா இன்னொரு பையன் அப்படி நடந்து வரான். வரும்போது இந்த ஐஸ் வியாபாரி மீண்டும் அந்த ஐஸ் எல்லாம் எடுத்து எடுத்து உள்ள வச்சோடனே அவனுக்கு ஐஸ் சாப்பிடணும்னு ஆசை வந்துட்டு அவன் நேராக இவர்கிட்ட வந்துட்டு, சார் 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 எனக்கு ஒரு அஞ்சு ரூபாய் கொடுப்பீங்களா சார்? எதுக்கு? எனக்கு ஒரு ஐஸ் வேணும் சார்.
உடனே ஐஸ் வியாபாரி அந்த இவர் பார்த்து அந்த அந்த பையனுக்கு ஒரு ஐஸ் வாங்கி கொடு, ஐஸ் கொடுத்துருங்க அப்படி சொல்ற அஞ்சு ரூபாய் எடுத்து அவர் கையில் கொடுத்தாச்சு. இதை யார் பார்த்துட்டு இருக்கிறா? பையன் பார்த்துட்டு இருக்கிறான். பையன் நினைச்சிட்டான், அப்பா மனசு மாறிட்டார், அவருடைய கோபம் ஒரு நிமிஷம், அவருடைய தயவோ நீடி. அப்பா எனக்கு ஐஸ்னார், விட்டாரே ஒரு அடி, ஓன்னு அழுதுட்டு இருக்கிறான். இதை இன்னொருத்தர் பார்த்துட்டு இருக்கிறார். அவர் கோபத்துல வந்துட்டு, என்னைய மன்ன மனுஷன் நீ, இவன் கொஞ்ச நேரமா ஐஸ் கேட்டுட்டு இருக்கிறான், அவனுக்கு நீங்க வாங்கி கொடுக்கல, இன்னொரு பையன் வந்து ஒரே ஒரு வாட்டி தான் கேட்டான், அவனுக்கு நீங்க கொடுக்குறீங்களே, உங்களுக்கு கொஞ்சமாவது மனசாட்சி இருக்கா? உங்களுக்கு காசு இல்லைன்னா சொல்லுங்க, நான் காசு கொடுக்குறேன்னு சொல்லும்போது இவர் சிரிச்சிட்டு சொன்னாரு, இங்க பாருங்க, எனக்கு அந்த ஐஸ் பெட்டி வாங்குற அளவுக்கு காசு இருக்கு, அந்த பையனை எனக்கு யாருன்னு அவன் கேட்டான், அவன் கேட்டது என்கிட்ட இருந்து நான் கொடுத்தேன், அதோட எனக்கு அவனுக்கு இடையே இருக்கிற உறவு முடிஞ்சுது. அவன் கேட்டான் நான் கொடுக்குறேன், இவ்வளோ தான் எனக்கு அவனுக்கு இடையே இருக்கிற உறவு. ஆனா இவனுக்கு எனக்கு இடையே இருக்கிற உறவு அப்படி கிடையாது. இவனுக்கு எது ஒத்துக்கும் எது ஒத்துக்காதுன்னு எனக்கு தெரியும். ஏன்னா அந்த ஐஸ் அவன் குடிச்சு அவனுக்கு ஏதாவது ஆச்சுன்னா அதுக்கு நான் பொறுப்பு கிடையாது, அதுக்கு நான் பார்த்துக்கவும் மாட்டேன், இதோட முடிஞ்சுது. ஆனா என் பிள்ளைக்கு நாளைக்கு ஏதாவது கஷ்டம் ஆச்சுன்னா நான் தான் பார்த்துப்பேன். பிரியமானவர்களே, ஆண்டவர் யார் யாரெல்லாமோ வராங்க, சொல்றாங்க எனக்கு இயேசு யாருன்னே தெரியாது, ஆனா இயேசுவேன்னு கூப்பிட்டது எனக்கு அற்புதம் நடந்துச்சு. ஆண்டவரே, நான் ஜெபம் பண்ணி அபிமெலேக்கு வீட்டில் அற்புதம் நடக்குது, ஆனா ஜெபம் பண்ண என் வீட்டில் மட்டும் இன்னும் ஒண்ணு நடக்கலையே. தகுந்த காலம், குறித்த காலம். இந்த ராத்திரி வேளையில நான் நிறைய பாயிண்ட் வச்சிருந்தேன், ஆனா இந்த ஒரு பாயிண்ட்ல ஆண்டவர் ரொம்ப பிடிச்சி நிறுத்துறாருன்னா சில உள்ளங்களோடு கர்த்தர் பேசி பலப்படுத்த விரும்புகிறார். இந்த வனாந்திரத்துல தரித்திருக்க உன்னத பலன் உங்களை நிரப்புவதாக. இந்த வனாந்திரத்தை கடக்க வேண்டிய பலத்தால் கர்த்தர் உங்களை இடை கட்டுவாராக. ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். ஹல்லேலூயா. அந்த நாள் வருங்க.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.